தெய்வீக இல்லற வாழ்வு கருத்து 19. மனைவி தனது கணவனிடம் உங்களை எப்படி கூப்பிட வேண்டும் என கேட்டுக்கொள்ளுங்கள். ஒருத்தரை நம்ம கூப்பிடுற வார்த்தைகள் மூலமாக நம்ம அவங்க கிட்ட உள்ள நெருக்கம் தெரியும். இப்போ வாடா போடானா ஒரு சின்ன பையனை அப்படி கூப்பிடுவோம். இதே இது அப்பா அம்மாவை வாங்க போங்கன்னு கூப்பிடுவோம். இதே இது நம்ம துணைனா வா போன்னு கூப்பிடுவோம். அது மாதிரி இந்த வார்த்தைகளை பொறுத்தளவுக்கு ஒரு நெருக்கம்ங்கிறது கொண்டு போகும். இப்போ நம்ம நண்பர்கள்ட்ட வாடா போடாங்கிறது ஒரு சின்ன வயசுல பேசுவோம். ஒரு பெரிய அளவில் வரும்போது வா போன்னு பேசுவோம். அதே இது வாங்க போங்கன்னு பேசினா அது என்னமோ ரொம்ப தள்ளி போயிடும். அதிகபட்சம் வா போ அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் நெருக்கமாக இருக்கும். அது மாதிரி வாழ்க்கை துணையிடமும் நம்ம எப்படி நெருக்கமாக இருக்க போகிறோம், அதுக்கேற்ற மாதிரி உள்ள வார்த்தையை நம்ம உபயோகிக்கணும். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா, கணவனை விட மனைவி வயசில் குறைஞ்சவங்களா இருப்பாங்க. அதனால் வா போன்னு கூப்பிடுவாங்க. சில பேர் வாமா போமா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அதே மாதிரி மனைவியும் கணவரை வாங்க போங்க அப்படின்னு கூப்பிடுவாங்க. சில பேர் அத்தான் அப்படின்னு கூப்பிடுவாங்க. சில பேர் வீடுகளில் மாமா அப்படின்னு கூப்பிடுவாங்க. அதனால் இந்த மாதிரி வார்த்தைகளில் எந்த மாதிரி வார்த்தையை கூப்பிட்டா உங்கள் கணவருக்கு பிடிக்குமோ அந்த வார்த்தைகளை உபயோகிங்க. அது இன்னும் வீட்டில் தெய்வீகத்தை வளர்க்கும். அதே நேரத்தில் உங்கள் இருவருக்குள்ளேயும் நெருக்கத்தை ஏற்படுத்தும்.